திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை நடத்தும் மூன்றாவது மாநில மாநாடு நாள் ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இடம் சென்னை எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்திலிருந்து திமுக எப்பயுமே வழக்கர் அணி ரெண்டு அணியா இருக்கும் ஒரு அணியா திகழ்ந்ததே கிடையாது எங்க அப்பா காலத்துல அடிச்சுப்பாரு ஏய் ஒன்னா இருக்கு அப்பா ஒன்னா இருக்கு அப்பா எவனும் பேச்சே கேட்கறதே கிடையாது அழைக்கும் போது என்ன சொன்னாருன்னா நீங்க வரீங்க இளைஞர்களுக்கு நல்ல கருத்தை சொல்லுங்க எல்லாம் வேற வேற ஒரு பாதையில செல்றாங்க இப்ப வரும்போது இப்போ மேடையில் பேசும்போது நாங்க என்னங்க வாழ்த்துறைன்றீங்க ஒன்னு ஒரு கேவேட் போட்டார் நீங்க வாழ்த்த மட்டும்தான் செய்யணும் என்னங்க மாறி மாறி பேசுறீங்க பெரிய எமர்ஜென்சி சந்தித்து நாம் வெற்றி பெற்று நடந்தோம் ஆனால் நமக்கு சாதகமாக நாம் மக்கள் நாம் எதிர்பார்த்த மக்கள் தீர்ப்பு நமக்கு வரவில்லை நாம் எம்ஜிஆர் இருக்கும் போது எம்ஜிஆருக்கு செக்க வச்சு அணியது என்றால் அது வழக்கவே இந்தியாவிலே சரித்திர படைத்த கட்சி இது என்றால் திமுக என்ன மாதிரி சரித்திரம் அதிகமாக ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடத்தியது என்றால் நம்ம தான் நம்மளை வந்து கூட இப்படி மாறி மாறி செஞ்சிருப்பாங்க மில்கி மிஸ்ட் பன்னீர் ஹை புரோட்டீன் பன்னீர் வழக்கண்கள் ஒன்னே சேர மாட்டாங்க ஏன்னா இது இப்ப இல்லை எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலேருந்து திமுகவுல எப்பயுமே வழக்கறிஞர்கள் அணி ரெண்டு அணியா இருக்கும் ஒரு அணியா திகழ்ந்ததே கிடையாது எங்க அப்பா காலத்துல அடிச்சுப்பாரு ஏய் ஒன்னா இருங்க அப்பா ஒன்னா இருங்க எவனும் பேச்சையே கேட்கறதே கிடையாது ஆனால் எனக்கு என்ன நினைப்பா உங்களை பார்க்கும் போது மகிழ்ச்சி ரெண்டாயிரத்தி நான்காம் தேர்தலில் போது அருமையன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு வழக்கறி உருவாக்கி நாடாளுமன்ற தேர்தல் இருப்பார் அப்ப பார்த்தா விரல் விட்டு எண்ணுகின்ற அளவுக்கு தான் நம் வழக்கறி அணி அப்பொழுது இருந்தது ஆனால் இங்கே பார்க்கும் போது நம் தலைவர் தளபதியின் கட்டளை ஏற்று ஒரு மாபெரும் மாநாடு போல் நடக்குது போது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்கு கருத்து வேறுபாடு வழக்கறியின் உரிமை ஏன்னா எல்லா வழக்கன் ஒன்னா பேசினா அப்படி யாரும் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்க ரெண்டு கருத்து சொன்னால் தான் சம்பாதிக்க முடியும் ஆயிரம் நாள் நான் அவ்வளோ வச்சுங்களேன் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா மருத்துவர் என்ன சொல்வாரு ஒரே கருத்து சொல்வார் உனக்கு உடம்பு சரியில்லைப்பா நீ உனக்கு இருதயம் சரியில்லப்பா இல்லாட்டி லிவர் சரியில்லைன்னுப்பா ஆனால் நீங்கள் ஏன் வழக்கறிக்கிட்ட போனால் இருதயம் நல்லதாக இருக்குது இந்த இந்த கிட்னி டாக்டர் சரியில்லைன்னுபாங்க நீங்கள் அவர் மேலே கேச போடுங்க கடைசியில் சொல்வாங்க உனக்கு நண்பர்கள் யார் என்று சொல் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு சொல்றேன் ஏன்னா ஏன்னு கேட்டேன் உனக்கு நண்பர்கள் டாக்டராக இருந்தால் போய் ஹாஸ்பிட்டலில் சேருன்னு வாங்க உனக்கு நண்பர்கள் வழக்கிறதா போய் கேச போடு கேச போட சொத்து அழித்து நடு ரோட்டில் நிற்க வச்சிருவான் அதுக்கு இல்லை காரணம் என்றால் நாம் கடந்து வந்த பாதையை சற்று பாருங்கள் நான் உண்மையே ஏன்னா ரெண்டு விஷயம் ஏன்னா அருமை நின்னார் இல்லை அவர்கள் அழைக்கும் போது வேற மாதிரி பேசுனார் நீங்கள் வரீங்க இருக்காரு அண்ணங்க என்னாரில் கண்ணிருக்காரா அழைக்கும் போது என்ன சொன்னார்னா நீங்க வரீங்க இளைஞர்களுக்கு நல்ல கருத்தை சொல்லுங்க எல்லாம் வேற வேற பாதையில செல்றாங்க இப்ப வரும்போது இப்ப மேலே பேசும்போது வாழ்த்துறை நாங்க என்னங்க வாழ்த்துறைன்றீங்க ஒன்னு ஒரு கேவேட் போட்டார் நீங்க வாழ்த்த மட்டும்தான் செய்யணும் என்னங்க மாறி மாறி பேசுறீங்கல்ல காரணம் என்றால் நாம் வழக்கறிஞர் அணி பல அதாவது ஆயிரத்தி எழுபது முதல் என் கட்சி ஆரம்பிச்ச முதலே என்றால் சோதனைகளை சந்திக்கிறது கழகம் எப்போதெல்லாம் சோதனையை சந்தித்ததோ அப்போது உறுதுணையாக இருந்த ஒரே அணி இது என்றால் அது வழக்கறிஞர் நாம் எமெர்ஜென்சியை சந்தித்த போது நாம் தலைவர் தளபதி அவர்கள் சிறையில் இருந்த போது என் தந்தை சிறையில் இருந்த போது என் மூத்த கழகத்திலெல்லாம் சிறையில் இருந்த போது அவர்களை ஒரு இரண்டு மாதங்களாக பார்க்க கூட முடியவில்லை ஏன்னால் எமர்ஜென்சின்னு பயந்து ஒவ்வொருத்த ஒவ்வொரு பக்கம் தள்ளிதறிக்க ஒண்ணான் அப்பொழுது அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து திமுக நின்ற போது உறுதுணையாக நின்ற அணி என்றால் அது வழக்க நிகழ்மைதான் எமர்ஜென்சி சந்தித்து நாம் வெற்றி பெற்று வந்தோம் ஆனால் நமக்கு சாதகமாக நாம் மக்கள் நாம் எதிர்பார்த்த மக்கள் தீர்ப்பு நமக்கு வரவில்லை நாம் எம்ஜிஆர் இருக்கும் போது எம்ஜிஆருக்கு செக்கு வச்சு அணியது என்றால் அது வழக்கறிஞர் பல்கேரியா கப்பல் ஊழல் என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தி எம்ஜிஆரே தூங்க முடியாமல் ஒரு அதிமுகவுக்கு ஒரு சலதன பயிற்சியது யார் என்றால் அது வழக்கறிஞர் அது மட்டுமல்ல இந்தியாவிலே படைத்த கட்சி இது என்றால் திமுக தான் என்ன மாதிரி சரித்திரம் அதிகமாக ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடத்தியது என்றால் நம்மதான் நம்மள வந்து ஊடமாட்டானு இப்படி மாறி மாறி எதிர்கொண்ட நின்றது அணியுது என்றால் அது நமது அது சட்டத்துறை பல ச சட்ட சிக்கலை சந்தித்தோம் தொண்ணூத்தி ஒண்ணிலே நம் சந்திக்காத சட்ட சிக்கலே கிடையாது கழகத்தின் பேருக்கே ஒரு சங்கடம் வந்த போது ஏன் கழகத்திற்கே இருக்க தலைமை நிலையத்திற்கே வந்த போது உறுதுணையாக நின்ற அணி எந்த அணி என்றால் அது சட்டத்துறை அணி தான் ஏன் நம்ம பொய்யான குற்றச்சாட்டை போட்டு ராஜீவ்காந்தி மரணத்துக்கு நாம் தான் காரணம் என்று சில போலிகள் நம்மளை காட்டிய போது அதை எதிர்த்து இந்த செயின் கமிஷனை போராடி வெற்றி பெற்ற அணி எது என்றால் அது நம் கழகத்தின் சட்டத்தை சொல்றது காரணம் நம் சட்ட சிக்கல் தீரவே இல்லை இரண்டாயிரத்தி பதினொன்னிலே ஜெயலலிதா அம்மையார் வந்த போது என்ன பண்ணாங்க பெரிய தலைவர்களை விட்டு விட்டு ஒவ்வொரு சின்ன மாவட்ட செயலாளரும் குற்றங்களை சுற்றுலா போட்டு பொய்யான குற்றச்சாட்டை போட்ட போது அவர்களை எதிர்த்து நின்ற அணி என்றால் நாம் சட்டத்துறை அணியிருக்கோம் ஏன் இந்த போராட்டம் பாத்தீங்கன்னா சரி சொல்லுவாங்கப்பா எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க சட்ட சிக்கலை சந்திச்சீங்க இப்ப நீங்க வந்து ஆளுங்கட்சியா வந்துட்டீங்க ஆளுங்கட்சியா வந்தப்ப சட்ட சிக்கலே இருக்காது என்று நினைக்கும் போதுதான் பாருங்கள் நல்லா இருக்கு பேட்ஸ்மேன் நல்லா ஆடுறான் ஆனா எம்பையர் சரியில்லை எம்பையர் சரியில்லாத போது ஒழுகாக எம்பையர்களை தட்டி கேட்கின்ற அணியாக இருக்கிறது யார் என்றால் நம் சட்டத்துறை அணிதான் இந்த போராட்டம் இல்ல இன்று இளைஞர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றால் அது தனி பெருமை ஏனென்றால் பல சட்ட சிக்கலை சந்தித்து வெற்றி பெற்ற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏனென்றால் சாதாரண சட்ட சிக்கல்கள் சொன்ன வரலாறு சிறிய வரலாறு நான் கண்டிப்பாக வடசெங்கை எம்பி வந்திருக்காரு அவர்களின் வாழ்த்துக்கள் வடசங்கை அதே போல பாத்தீங்கன்னால் தொடர்ந்து நாம் சந்திக்கின்ற சட்ட சிகழ் ஒவ்வொன்றும் வெவ்வேறுமா இருக்கும் ஒன்றும் சொல்ல போனென்றால் இன்று பாஜக அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்டத்தை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்தது யார் என்றால் அது திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு காஷ்மீருக்கு அந்த முன்னூத்தி எழுபது அந்தஸ்து எடுக்க போது குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் ஏன் அதே போல் விவசாய விவசாயிகளுக்கு எதிரான மசோதாக்கு குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் தொடர்ந்து என்றால் ஏன் இன்று ஐபிசிஏ மாத்தி பி பிஎன்எஸ் என்று கொண்டு வந்தார்களே அதை எதிர்த்து குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் என்று சொல்கிறால் தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் சட்டத்து சட்டத்திற்கும் இந்தியன் அரசியல் அமைப்புக்கும் பிரச்சனை வருகிறதோ தொடர்ந்து கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தான் ஆகையால் சொல்கிறேன் இங்கு நீங்கள் கூடியீர்கள் ஏதோ கூடினோம் ஏதோ கேட்டோம் ஏதோ கலைந்தோம் என்று போய்விடக் கூடாது இங்கு சொல்லுங்க என்ற கருத்துக்களை கொள்ளுங்கள் கண்டிப்பாக இருவேறு கருத்துகள் இருந்தால்தான் நீங்கள் லாயர் இல்லாவிட்டால் வேஸ்ட் நீங்க ரெண்டு கருத்துக்களை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியம் நமக்கு முக்கியம் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு முக்கியம் தமிழ்நாடு நமக்கு மிக மிக முக்கியம் தமிழ் அது எதுக்கேனும் சோதனை வந்தால் முதலாளாக நீங்கள் இன்னைக்கு நிற்பீர்கள் நம் சொ சட்டத்துறை நிற்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த மாநாடு சிறப்புற நடைபெற்றுகின்ற அருவன் என்ஆர்க்கும் அவர்கள் சார்ந்த சட்டத்துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்துறை நடத்தும் மூன்றாவது மாநில மாநாடு நாள் ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இனம் சென்னை மில்கி மிஸ்ட் பன்னீர் பன்னீர் மின் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை